ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பா, தட்டு ஓட்டுறதுக்கு தான் நண்பா வந்திருக்கோம். இது சோளம் வந்து எங்கே வாங்கினாங்கன்னு தெரில. இந்த சோளத்தில் பார்த்தீங்கன்னா கெனாங்கு புல்லு இருக்குது. இந்த கெனாங்கு புல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு போட்டால் சென மாடுலாம் பார்த்தீங்கன்னா கருவு களைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நண்பா. இங்கே பாருங்க, வெறும் கெனாங்கு புல்லும் இதுவும் தான் நண்பா. ஒன்றும் இல்லை, இங்கேருந்து பாருங்க, இந்த ஒரு சால் தான் நண்பா வந்திருக்கிறேன். முப்பத்தஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு சால் தான். நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா நான் ஓட்டி இருந்த காட்டுக்கு அந்த காடு ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா வந்துச்சு. ஒரு ஏக்கராவை பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஓட்டியிருக்கிறார் நாட்டு சோளத்தட்டு. இத்தனைக்கு சிஆர்டி மாடல் இன்ஜின் தான், எழுபத்தஞ்சு ஹெச்பி. நாமக்கல்லேருந்து வண்டி வந்தது. கிரிப்பரில் நண்பா, கிரிப்பர் தேர்டில் போட்டு ஓட்டியிருக்கிறாரு. கிரிப்பர் தேர்டில் போட்டு ஓட்டி இந்த மாதிரி பில்லு தட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த இந்த பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி ஒசரம் இருக்குது தட்டு. இந்த இது தெரியுதா? அப்போ இதுலேருந்து நீங்கள் கணக்கு போட்டுக்குங்க. தட்டு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இந்த வளர்த்தி இருந்தது. அப்படியே கிரிப்பர் செகண்டு தேர்டு இந்த மாதிரி தான் போட்டு ஓட்டினார். நானும் நேற்று வந்து நண்பா அதுக்கு அந்திரால இந்த வயலுக்கு அந்திரால பார்த்தீங்கன்னா வீட்டை ஓட்டி பின்னாடி ஒரு அரை ஏக்கரா இருந்தது ஓட்டினேன் சாயந்தரம். இது பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருந்தது வண்டி, வெறும் கிணாங்கு புல்லு தான். ஆறு மணி நேரம் ஓட்டியிருக்கிறாரு மொத்தம் ஒன்றரை ஏக்கராவை. மீதி அரை ஏக்கரா நான் ஓட்டணும் நண்பா. நீங்கள் வந்து உங்கள் சைடு நாட்டு சோளத்தட்டு ஓட்டையில் ஒரு ஏக்கரா எவ்வளோ மணி நேரம் ஓட்டுறீங்க, என்ன ரேட்டுக்கு ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அவர் பார்த்தீங்கன்னா நண்பா எழுபத்தஞ்சு ஹெச்பி கிரிப்பர் டாப்பில் போட்டு ஓட்டியிருக்காரு, ஓட்டினார். அது வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா என் செல்லு பேட்ரி டவுன் ஆயிடுச்சு நண்பா. சி டைப்பு தான் சார்ஜரும் பார்த்தீங்கன்னா இல்லை, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்திருப்பேன். அப்படியே வண்டி பார்த்தீங்கன்னா நூல் நூலாக நெவுருது நண்பா. இது நாள் வரையும் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நெவுந்து நம்ம பார்த்ததே இல்லை உழவு கேட்கோட. அவ்வளோ சூப்பராக போச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நீட்டாக ஓட்டிட்டாரு நண்பா. ஒரு டைமு கூட க்ரெஷராக லோட் ஆகல. க்ரெஷர் லோட் ஆகலைங்கிறது. அப்புறம் வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக போச்சு. மணிக்கு என்ன எவ்வளோ லிட்டர் டீசல் போகுதுன்னு கேட்டதுக்கு நாலரைலேருந்து அஞ்சுக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார். பச்சை தட்டு தான் இத்தனைக்கும் சோளம் இருந்தது. க்ரெஷர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைட் வச்சு தான் ஓட்டணும். பயங்கரமாக ஓட்டியிருந்தார் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி, அதுக்கு இது பார்த்தீங்கன்னா தட்டு கம்மி தான். இந்த கண்ணாடிக்கு மேலே இருக்குது நண்பா. அப்போனா கீழேருந்து இந்த கண்ணாடி எவ்வளோ ஒசரம் இருக்கும் நீங்களே ஒரு கணக்கு பாருங்கள். அவருலாம் ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா இது வரலையும் தட்டு இருந்தது. அப்படியே இந்த பாக்ஸே பார்த்தீங்கன்னா இந்த நாள் ஓட்டிகிட்டு இருப்போம், இந்த நாள் இருந்து தட்டு அறுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம். இந்த நாள் இருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாயும் தட்டு, அந்த லைட்டு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூடிடும் சாஞ்சு சாஞ்சு.
அதையும் பார்த்தீங்கன்னா கிரிப்பர் செகண்டு டாப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா வலுவாக ஓட்டிட்டாரு நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் வந்து சிக்கியிருக்கிறோம். கிரிப்பரும் இல்லை ஒன்றும் இல்லை, நம்ம காலே கிரிப்பர். அநேகமாக நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிற மாதிரி வந்துரும்னு நினைக்கிறேன் நண்பா. அரை மணி நேரத்துக்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காலோட வலி எடுத்துக்கிச்சு. அது இல்லாத பார்த்தீங்கன்னா சரி சரிங்க, அது இல்லாத பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒன்ஸு கிர க்ரெஷர் லோட் ஆயிடுச்சு. அங்கேருந்து இந்த நெட்டுலேருந்து அங்கேருந்து இங்கே வந்தேன், அது பாதியிலே பார்த்தீங்கன்னா க்ரெஷர் லோட் ஆயிடுச்சு நண்பா. என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்த்துட்டு நாமளும் கிரிப்பரை ஃபிட் பண்ணிட வேண்டியதான் நண்பா. கேட்டு பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு ஃபிட் பண்ண முடியும் அப்படின்னா கப்புன்னு நாமளும் மாட்டிடலாம் நண்பா. அதே மாதிரி ஜாண்டியர் மெக்கானிக்கல் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து கிரிப்பர் ஃபிட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. எனக்கு வந்து தெரியல, ஃபேக்ட்ரி ஃபிட்டடாகவே வருமா இல்லை வாங்கி தான் இப்போ வாழைக்கட்டை ஓட்டுறதுக்கெல்லாம் நிறையா பேர் எடுத்திருப்பீங்க சிஆர்டி இன்ஜினு. அதுக்கு வந்து கிரிப்பர் வந்து ஃபிட் பண்ணிங்களா இல்லை ஃபேக்ட்ரி ஃபிட்டடாகவே வண்டியிலே வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி கிரிப்பர் இப்போ வந்து தனியாக ஃபிட் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு க சீட்டிங் ஆகுமா, கீர் பாக்ஸுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. அதே மாதிரி சிஆர்டி இன்ஜினுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஃபுல் ஃபேன் வந்துருக்குது நண்பா ஜாண்டீரில் மட்டும். அது வாங்கி யாராவது மாட்டியிருந்தீங்கன்னா மறக்காமல் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே நண்பா, ஒரு கையில் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ண முடியல. பொழுதுனைக்கு கால் பார்த்தீங்கன்னா பாத கால் பயங்கரமாக வலி எடுத்துக்கிச்சு. அப்படியே சைஸாக ஓட்ட வேண்டியதான் நண்பா, வேறு வழியே இல்லை. இந்த காடும் பார்த்தீங்கன்னா ஓட்டணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியல, அப்படியே மையான காட்சியாகவே இருக்குது. இது வேற ரீலர் ஓடுது. கெனாங்கு கட்டணும் நண்பா, சுத்த கெனாங்குன்னு கெனாங்கு புல்லுன்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுதுன்னா அடியில் கட்டை இருந்திருக்குது, அப்படியே பார்த்தீங்கன்னா லாக் ஆகிக்குது. தீவன கட்டையோட மெலிசான கட்டை தான் இது. இந்த பில்லுலேயே பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு வகையான சோளம் தான் நண்பா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா யாரும் விதைக்க மாட்டாங்க. பால் மாட்டுக்கு போட்டால் பால் வரும், சென மாட்டுக்கு போட்டால் கருவு களைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போட மாட்டாங்க. கெனாங்கு கட்டை மாதிரியே தான் வச்சுக்கங்களேன், அதனோட டேஸ்ட் அப்படியே இருக்கும். மாடு பார்த்தீங்கன்னா ஆனால் நீட்டாக திங்குது. இது காட்டுக்காரங்கிட்ட கேட்டதுக்கு பக்கத்து காட்டுலேருந்து தண்ணியில் அடிச்சிட்டு வந்ததுப்பா அப்படிங்கிறாங்க. பக்கத்து காட்டுக்காரங்க இவர் காட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு வந்துருச்சாமா. இவர் இந்த விதைன்னு சொல்லாத சோளத்தை வாங்கிட்டு வந்து விதைச்சிட்டாராமா. வெள்ளை மக்கடான்னு சொல்லுவாங்க, அந்த சோளமும் பார்த்தீங்கன்னா செஞ்சோளமும் கலந்துருக்குது. சரி மாட்டுக்கு தானே அப்படின்னு சொல்லி அவரும் வாங்கிட்டு வந்து விதைச்சிட்டாராமா. அது பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக முளைச்சி நிறையா காட்டுக்கு போயிருச்சாமா. காட்டுக்காரங்க பூரா பார்த்தீங்கன்னா சண்டைக்கு வராங்களாம். இதெல்லாம் கேட்டால் செம்ம காமெடியாக போகுது நண்பா. அந்த தென்னை மரத்துக்கு அந்த நாள் இருக்க வயலும் பார்த்தீங்கன்னா இதே தான். அதெல்லாம் சரியான இது. ஓகே நண்பா, இங்கே பாருங்க, ஐயோ இதெல்லாம் எப்படி ஓட்டுவோனோ தெரியல. நாட்டு சோளத்தட்டு இருக்குதா இல்லை கிணங்கு கட்டையான்னு தெரியல நண்பா. இந்த மாதிரி ஓட்டுறதெல்லாம் பிரச்சனை இல்லை நண்பா. திடுதுப்புன்னு உள்ளே ஏதாவது கல்லு கில்லோ கட்டை கிட்ட போரு கீரு எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சோழி சுத்தம், சட சடன்னு அடிச்சு எறிஞ்சிட்டு போயிடுது. நமக்கு இப்படி போய் ரீலர் பார்த்தீங்கன்னா அந்த தட்டை இழுத்து உள்ளே தள்ளினதுக்கப்புறம் தான் ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி தெரியுது. அந்த ஊசி பார்த்தீங்கன்னா நேற்று மட்டுமே பத்து ஊசி மாற்றிவிட்டேன். நேற்று பார்த்தீங்கன்னா அரை ஏக்கரா ஓடங்காட்டி ஒரு போரை காட்டுக்காரங்களை கேட்டால் தெரில, நீ ஓட்டு எங்கேயாவது இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. இந்த தட்டுக்குள்ளே நான் எங்கே போய் தொலைவுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நண்பா. நான் என்ன பண்ணுறது? அதனால் பார்த்தீங்கன்னா நேற்று அரை ஏக்கராக்குள்ளே ஒரு போரு நாலு பிளேடு, ஒரு போரு காலி பண்ணியிருக்கிறேன், நாலு பிளேடு காலி பண்ணிட்டேன், பத்து ஊசி காலி பண்ணியிருக்கிறேன். இப்படியெல்லாம் ஓட்டுனா எங்கே போய் முன்னுக்கு வர்றது? ஐயோ க்ரெஷர் லோட் ஆகுது. ஆனால் இதில் என்ன ஒரு கொடுமையான விஷயம்னா நண்பா, இந்த தட்டு பார்த்தீங்கன்னா க்ரெஷர் லோட் ஆகிடுது டக்கு டக்குன்னு. நாடு சோள தட்டு கூட பார்த்தீங்கன்னா பொறுமையாக லோட் ஆகுது. அந்த தட்டு பார்த்தீங்கன்னா சவுக்கு பாஞ்சாப்புல நாட்டு சோள தட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது தூள் அடிச்சிருது, அரை அடிக்கு ஒன்று தான் வருது. ஆனால் இந்த பிள்ளை மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே வாழ் வாழா வாழ் வாழா அப்படியே இருக்குது நண்பா, கட் ஆக மாட்டேங்குது டக்குன்னு. இந்த லட்சணத்தை எப்படி தான் இது மாடு வேற கடிச்சு திங்குதோ. இது அறுபத்தி மூணு ஹெச்பியில் இருக்கிற பவரோட மாட்டு பவரில் அவ்வளோ பவராவா நண்பா இருக்குது. ஆ சரி நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹார்வெஸ்டர் ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா டிரைவராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி வண்டி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் சரி, என்னோடய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தால் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா புதஞ்சந்தை புதுச்சத்திரம் இந்த பக்கம் இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருபது டு முப்பது கிலோமீட்டருக்குள்ளே யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. ரொம்ப லாங்காக இருந்தால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து தங்கி தான் வேலை செய்யணும் கொடுக்குற சம்பளத்துக்கு, அதெல்லாம் தேவையில்லாத வேலை ரிஸ்க்கு. பக்கமாக இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு போயிட்டே வந்துடலாம். அதனால தான் நண்பா சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தால் இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் நிறையா பேர் இருக்கிறீங்கன்னு தெரியும். அவங்க வந்து ஃபோன் பண்ணியும் பேசியிருக்கிறீங்க. அவங்க நம்பர் வந்து நான் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டேன் நண்பா. எங்கள் சைடெலாம் பார்த்தீங்கன்னா நான் தட்டு தான் ஓட்டுவேன் முழுக்க முழுக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஓட்டுறீங்க, அதே மாதிரி என்ன கீர் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஹெச்பி, உங்களுக்கு டீசல் என்ன போகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கமெண்ட் பண்ண முடியலன்னா என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். வேணுமா நம்பர் சொல்கிறேன், எண்பத்தி ரெண்டு இருபது பத்தொம்போது எழுபத்தி மூணு தொண்ணூத்தொம்பது. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நம்ம அப்படி ஏதாவது கிரிப்பர் ஃபிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ இல்லை ஃபிட் பண்ணியிருந்தாலோ அது என்னன்னு பார்த்துட்டு அதுக்கும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஓகே பாய். அப்படி இல்லைனாலும் உங்கள் நம்பர் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கால் பண்ணுறேன் கண்டிப்பாக. நீலாம் பண்ணுவியாடா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நான் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன் நண்பா. எனக்கு தெரிஞ்சது இன்னும் நாலு பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம், அந்த நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்களும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயத்த நானும் நாலு பேருக்கு சொல்கிறேன். நிறையா பேர்த்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எது எதுலையோ நட்டமாக போகுது நண்பா. எத்தனைக்கும் பார்த்தாலும் டிரைவரு ஓனர்லாம் தான் நட்டமாக போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒன்றுக்கு ஒன்று கலந்துக்கிறோம்னா டிரைவரும் ஓனர் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கலாம்னு வச்சுக்கங்களேன். அதனால் கால் பண்ணுங்க நண்பா. ஓகே பாய். வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.